சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். இருமுடியில் நெய் நிறைக்கும் தகுதி யாருக்கு உண்டு என்ற கேள்விக்கான ஒரு நிச்சயமான பதிலை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். முந்தைய பதிவுகளில் இருமுடியின் தத்துவத்தையும் நெய் தேங்காயின் தத்துவத்தையும் அறிந்து கொண்ட பின் நம் ஒவ்வொருவருக்கும் அதனுடைய முக்கியத்துவம் புரிந்து இருக்கும். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இருமுடியில் நெய் நிரப்புவதற்கு ஒரே ஒருவருக்கு மட்டுமே தகுதியும் அதிகாரத்துவமும் இருக்கிறது. அது யாரென்றால் சந்தேகமே இல்லாமல் பூரணமாக 48 நாட்கள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய ஐயப்பமார் ஒருவருக்கு மட்டுமே இருமுடியில் நெய் நிறைக்கும் யோகியத்தை உண்டு. எக்காரணத்திற்காகவும் வேறு எவர் ஒருவருக்கும் நெய் நிறைப்பதற்கான எந்த விதமான தகுதியும் அதிகாரத்துவமும் கிடையவே கிடையாது. ஏனென்றால் மண்டல விரதத்தை பூர்த்தியாக்கி அந்த விரதத்தினுடைய மொத்த பலனை தான் அந்த நெய்யில் நிரப்புகிறார்கள் ஐயப்பமார்கள். அந்த நெய் சுவாமிக்கு அபிஷேகம் ஆகும் பொழுது அந்த விரதத்தினுடைய பலன்தான் ஐயப்பனை போய் சேருகிறது. ஐயப்பமார்களுடைய விரதம் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு நெய் அபிஷேகமும் ஐயப்பனுக்குரிய கும்பாபிஷேகமாகவே அமைந்து விடுகிறது. அந்த ஒரு காரணத்தினால்தான் சுவாமி ஐயப்பனுடைய சைத்தன்யமும் நாளுக்கு நாள் அதிகமாகிறது. வரக்கூடிய பக்தர்களுடைய மனக்குறையும் உடனே உடனே தீர்ந்து போகிறது. ஆக ஐயப்பமார்களுடைய விரத பலனே நெய்யாக நிறைக்கப்படுகிறது. மற்றபடி அவரினுடைய மனைவி, மக்கள், உறவினர்கள், நண்பர்கள் என யாருக்கும் நெய் நிறைக்கும் தகுதி கிடையவே கிடையாது. வேண்டுதல் பிரார்த்தனைகளுக்காக மற்றவர்கள் நெய் தேங்காய் கொடுப்பது என்பது நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமாகும். அதே போல பண்டைய குருமார்கள் ஒரு விஷயம் சொல்வதுண்டு. என்னவென்றால், இன்னொருத்தருக்காக நெய் நிறைப்பதற்கு சுவாமிமார்களுக்கும் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஏனெனில் ஒருவருடைய கர்ம வினைதான் அங்கு நெய்யாக போய் சேர்கிறது. இப்படி பார்த்தால் இன்னொருவருடைய கர்ம வினையை சுமப்பதற்கு சுவாமிமார்களாகிய யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அவரவர்கள் விரதமிருந்து அவரவர்கள் கட்டு நிறைத்து அவரவர்களுடைய நெய்யை அவரவர்களே கொண்டு போவதுதான் விசேஷமாகும். ஆனால் இதில் ஒரு விதிவிலக்கும் உண்டு. அது என்னவென்றால், தாய்க்கு உடம்பு சௌகரியம் இல்லை என்றால் அவளுக்காக நெய் தேங்காயை எடுத்து கொண்டு போகலாம் சுவாமிமார்கள். அப்பொழுது கூட தாயார் அவரை தொட்டுக்கொள்ளலாமே தவிர அந்த ஐயப்பமாரேதான் தேங்காயில் தன் கையால் நெய் நிறைக்க வேண்டும்.
குருசுவாமி உட்பட நெய் நிறைக்கக்கூடிய அதிகாரம் வேறு யாருக்குமே கிடையாது. குருசுவாமி அந்த இடத்தில் ஒரு சாட்சியாக இருந்து கொண்டு வேண்டிய கடமைகளை வலியுறுத்தி வழிகாட்டலாமே தவிர நெய் நிரப்புவது என்பது அந்த சிஷ்யன்தான் தன் கையால் செய்ய வேண்டும். ஆக மாலை அணிந்து மண்டல விரதத்தை பூர்ணமாக மேற்கொண்ட ஐயப்பமார் ஒருவருக்குத்தான் நெய் நிறைக்கக்கூடிய அதிகாரம் உண்டே தவிர வேறு யாருக்கும் கிடையவே கிடையாது. சுவாமியே சரணமையப்பா.